Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடன் அதிகமாக இருக்குது, கடனே என்னால் கட்ட முடியல, கடன் கட்டுவனா மாட்டேனா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கடனை பார்த்து பயந்துட்டுருக்கீங்க. கடன் வாங்காதீங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, கடன் வாங்குறத தவிர்க்கிறது சிறப்பு. அது போலவே வாங்கிட்டோம் கட்டணுமே கடன் அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு செந்தூரம் கொஞ்சம் வாங்கிக்கிங்க. செந்தூரம் வாங்கிக்கிட்டு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போங்க. இப்போ சென்னையாக இருந்தால் நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு வியாழக்கிழமையில காலையில் ஆறு டு ஏழு போயிட்டு ஆஞ்சநேயருக்கு வழிபாடு, வெற்றலை மாலை சாற்றி வெண்ணெய் சாற்றி இந்த இந்த செந்தூரத்தை தான் அங்கே இருக்க குருக்கள்கிட்ட கொடுத்து ஸோ அதாவது ஆஞ்சநேயர் பாதத்தில் வச்சு கொடுக்க சொல்லி வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து, அல்லது சென்னை இல்லாத வேறு இடங்கள்ல இருக்கவங்களாம் தான் உங்கள் ஊரில் உள்ள ஆஞ்சநேயருக்கு இது போலவே செந்தூரம் வாங்கிட்டு போய் வச்சு அவரோட பாதத்தில் வச்சு உங்களோட பிரார்த்தனையை கடன் முழுவதும் அடையணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை பண்ணிட்டு நீங்கள் கடலுக்கு தான் போகணும். அல்லது உங்கள் ஊரில் வந்து ஆறுகள் இருக்குது, நதிகள் இருக்குனாலும் நீங்கள் அங்கே போகலாம். கடலில் போகிறது தான் ரொம்ப ஃபஸ்ட்டு சிறப்பாக இருக்கும். அங்கே அது க அங்கே போயிட்டு நீங்கள் வந்து அந்த செந்தூரத்தை உங்களோட ரெண்டு கையிலையும் தேய்க்கணும். ரெண்டு கைகளையும் தேய்ச்சிட்டு அதை வந்து அப்படியே நீங்கள் வந்து அந்த கடல் தண்ணியில் உங்கள் கையை வச்சிங்கன்னா அப்போ வந்து இந்த செந்தூரம் அப்படியே கரைஞ்சி போகும். அப்போ நீங்கள் என்ன நினைக்கணும் அப்படின்னா, உங்களோட கடன் முழுவதும் கரைஞ்சி நீங்கள் எல்லா கடனும் கட்டி முடிச்சுட்டு நிறைய பெருத்த செல்வத்தோட நிம்மதியாக இருக்கிற மாதிரி நினச்சி பார்த்து மகிழ்ச்சியாக இருங்க. நீங்கள் க இந்த மாதிரி தியானம் பிரார்த்தனை பண்ணும் பொழுது உங்களோட கையில் உள்ள இந்த செந்தூரம் கடலில் கரைய ஆரம்பிக்கும். இது போல் ஒரு முறையாவது செய்யறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திங்க. உங்களோட அத்தனை கடனும் அடையறதுக்கு உண்டான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. அது போலவே அதிக கடன் உள்ளவங்க எல்லாம் உங்கள் குடும்பத்தோட ஒரு ஃபோட்டோ, உங்களோட குடும்பம், நீங்கள் உங்கள் மனைவியால் கணவன் க கணவன் மனைவியாக எடு ஃபோட்டோ எடுத்து வச்சு இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒன்று எடுங்க, அல்லது உங்கள் பிள்ளைங்களோடு இருந்தாலும் சரி, ஓகே. வடக்கு பார்த்து வைங்க. வடக்கு பார்த்து வச்சுன்னா வடக்கு தான் வருமானத்துக்கு உண்டான திசை. அப்போ அது போல் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கும்போது வை வச்சுட்டு நீங்கள் இந்த ஃபோட்டோவை மாட்டும் போது நீங்கள் வந்து குபேரனை பூஜை பண்ணி உள்ளே அழைக்கிற மாதிரி மனசார பிரார்த்தனை பண்ணுங்கள். நிச்சயமாக இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும், கடன் அடையும். அதே மாதிரி உங்கள் கடன் உள்ளவங்கெல்லாம் உங்களோட டைஜஷனை, ஜீரணத்தை கரெக்டாக வச்சுங்க. நினச்சது கண்டது சாப்பிடக்கூடாது. பரோட்டாலாம் சாப்பிட்டிங்கன்னா கடன் கடை கடையவே கரையாது. உங்கள் குடல் எப்படி வேலை செய்யுதோ, உங்களோட இரைப்பை எப்படி வேலை செய்யுதோ அது போலவே உங்களோட கடன்களும் அடையும். டைஜஷன் வந்து சிறப்பாக இருக்கணும். யாருக்கெல்லாம் வந்து அல்சர் இருக்கோ, அதாவது டைஜஷன் சரியாக ஆகாமல் இருக்கோ, அவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக கடன் இருக்கும், கடன் தீராது. இதெல்லாம் கவனித்து சரி பண்ணிக்கங்க. சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக நிரந்தர வெற்றி கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள். நற்பவி.